எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்குமுறையால் கொல்லப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆதரவாக நிற்கிறது தான் ஒரு கலைஞனா, ஒரு மனிதனா நம்ம எல்லாருடைய பொறுப்புன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பாலஸ்தீனில் நடக்கிறது ஒரு திட்டமிட்ட, ஒரு நூற்றாண்டு திட்டமிடப்பட்ட ஒரு இனப்படுகொலை. அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸில் பொதுமக்களும் குழந்தைகளும் பள்ளிகளில் மருத்துவமனைகளில் அடைக்கலமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு குண்டுகள் வீசுகிறாங்க. நூற்றுக்கணக்கான வருடங்களாக அவங்களுக்கு ஆதாரமாக இருக்கிற ஆலிவ் மரங்களை நூற்றுக்கணக்கான ஏக்கர்களில் அழிக்கிறாங்க. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க ரொம்ப திட்டவட்டமாக தீர்மானமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காசா பஞ்ச பகுதியா அறிவிக்கப்பட்டிருக்கு. பஞ்ச பகுதினா அஞ்சுல ஒருத்தர் பசியால சாகிறதும், அஞ்சுல ஒரு குழந்தை மால்நரிஷ், எந்த ஊட்டச்சத்தும் இல்லாமல் இறக்கிறதும் தான் பஞ்சத்துக்கான அடையாளமா சொல்லுவாங்க. யூஎன் வந்து அப்படி அறிவிச்சிருக்காங்க. எல்லா உதவிகளும் வெளியே இருக்கு, காசாவுக்குள்ள அனுப்ப மாட்டாங்க. இந்த இந்த திட்டமிட்ட படுகொலையை, இனப்படுகொலையை கண்டிக்கிறது நம்ம எல்லாருடைய கடமை. அண்ட் இப்படி ஒரு இப்படி ஒரு கூட்டமைப்புல, இப்படி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறது என்னுடைய கடமையாகவும் என்னுடைய உரிமையாகவும் நான் நினைக்கிறேன். மனிதர்களாக இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த இடத்துல ஒன்று திரண்டு இதை வலியுறுத்தணும். இப்ப சத்யராஜ் சார் சொன்னாங்க, இதனால வந்து மாற்றம் ஏற்படுமா? மாற்றம் என்பது ஒரே நேரத்தில் நடந்துராது. ஆனால் நம்முடைய எதிர்ப்பை பதிவு பண்றதுன்றது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில நாம பாலஸ்தீன் மக்களுக்கு காசா மக்கள் கூட நிக்கிறோன்றதை தெரிவிக்கிறதுக்காக இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். அண்ட் இது போல தொடர்ந்து நாம நம்முடைய எதிர்ப்பு குரலை வெளிப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.